ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வெற்றி துளசி சீரியல் மார்ச் பதினொன்றாம் தேதி எபிசோட்கான ப்ரோமோவில் என்ன நடக்க போகுது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா அஞ்சலி மகேஷ் ரெண்டு பேருமே கட்டுறாங்க. ஸோ அஞ்சலி வந்து மகேஷ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஃபோன்லேயே வந்து பேசிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அதே டைம் மகேஷ் தான் கட்டுறாங்க. மகேஷ் வந்து ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு ஃபோனை பேசிக்கிட்டே நேராக வந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து கதவை தட்டு பார்க்கும்போது அஞ்சலி சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் இருங்க யாரோ கதவு தட்டுறான்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்த்தா ஏற்கனவே கதவை திறந்துட்டு அவர் வந்துடும், ஏன்னா அவர்கிட்ட சாவி இருக்கும். ஸோ வந்து பார்த்தா மகேஷ் என்னங்க ஃபோன் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படி கேட்கும்போது, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததில் வந்து டைம் போனதே தெரியல, அதனால தான் நானும் வந்து ஆஃபீஸில் வேலைலாம் முடிஞ்சு நானும் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படின்னு ஆமாங்க எனக்கு வந்து ரொம்ப தனியாக இருந்தாலும் அதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சேஃபாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் கவலையப்படாத, இந்த உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து அஞ்சலி பார்த்துட்டு என்ன கிஃப்ட்டா எனக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் உனக்கு தான் கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு சரி பிரி பிரிச்சு பாரு அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி வந்து கிஃப்ட்டை வந்து பொறுமையாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணும்போது கிஃப்ட்டில் இருக்க அந்த பாக்ஸ் வந்து அப்படி கீழே விழுந்துடுது. உடனே இந்த பாக்ஸ் எடுத்து மகேஷ் வந்து தனியாக ஓரமாக வைக்கிறாரு. ஸோ என்ன கிஃப்ட் இருக்குன்னு பார்த்தோன்னா வந்து கேக்டஸ் செடி ஒன்று உண்டு. அதாவது நம்ம பேசுகிறத திருப்பி பேசுகிற மாதிரி ஒரு கேக்டஸ் பொம்மை ஒன்று உண்டு. அது ரீசெண்டாக சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக வந்துட்டு இருந்தது. ஸோ அது மாதிரி ஒரு பொம்மையை தான் வந்து மகேஷ் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காரு. ஸோ உடனே வந்து இவங்க அஞ்சலி சொல்கிறாங்க, எங்கே இனிமேல் வந்து நான் தனியாக பேசிகிட்டு இருக்க தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன், நானும் இந்த பொம்மையும் பேசிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அதுக்கு தான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னதும் உடனே வந்து ஃபஸ்ட்டு என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தோன்னா அதை கேக்டஸ் ஆன் பண்ணிட்டு வந்து மகேஷ் வந்து பேசுகிறாரு, I love you அஞ்சலி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த பொம்மையை வந்து அதே மாதிரி தான் சொல்லுது. இதை பார்த்துட்டு அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அஞ்சலி வந்து அந்த பொம்மையை ஆன் பண்ணிட்டு I love you Mahesh அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வந்து சந்தோஷமாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி தான் இந்த ஒரு ப்ரோமோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து மகேஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட சைக்கோத்தன்மை வந்து வெளியில் வரதை வந்து அஞ்சலியை நோட்டீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா ஒவ்வொரு விஷயமா அவர் கோவப்பட்டு இருக்காரு. அஞ்சலி வந்து வெளியில் இருக்க மனுஷங்கிட்ட வந்து பேச விடாமல் வந்து அவர் வந்து வெளி உலகத்துக்கும் இவங்களுக்கும் வந்து அந்த கனெக்ஷன் வந்து கட் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க அம்மா கிட்ட மட்டும் தான் பேச விட்டுட்டு இருக்காருன்ற கொஞ்சம் கொஞ்சமாக போக போக தான் வந்து அஞ்சலி வந்து கண்டுபிடிப்பாங்க. இவ்வளோ என் வீட்டோட சாவியை கூட பூட்டி அவர் வெளியில் எடுத்துட்டு போயிறாரு. இந்த ஒரு விஷயம் வந்து அஞ்சலிக்கு கொஞ்சம் பிடிக்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சலிக்கு வந்து ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இவரோட வேலைகள் இவரோட செயல்பாடுகள் எல்லாமே நோட்டீஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அஞ்சலிக்கு புரிய வரும், ஓ இவர் ஒரு சைக்கோ போல, நம்ம தான் தெரியாமல் வந்து மாட்டிட்டோம்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அவங்க அந்த சைடு வந்து துளசி வெற்றி அவங்க ரெண்டு பேரும் வந்து துளசியை வந்து லவ் பண்ணுறதுக்காக வெற்றி வந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பார். பட் இருந்தாலும் துளசி வந்து விலகி விலகி தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து துளசியை வந்து எப்படி வந்து வெற்றி வந்து காதலிக்க போறாரு, அந்த சைடு அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்படி தான் இந்த ஒரு சீரியலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த ஒரு ப்ரோமோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காம போய் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். மேலும் ஒரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.